அனைவருக்கும் மூகாம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். 30 ஆண்டுகளுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா குருவினுடைய ராசியில சனி உதயமாகுவது வந்து ஒரு 3 ராசிகளுக்கு ஒரு பொற்காலம் 2026 நடக்க இருக்கு. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா குருவினுடைய ராசியில சனி போகும்போது என்ன ஆகும் அப்படின்னா ஒரு அளப்பரிய ஒரு சேஞ்சஸ், அளப்பரிய மாற்றங்களை கண்டிப்பாக கொடுக்கும். பொதுவாக அந்த வேத ஜோதிடத்தில் நம்ம எடுத்தோம் அப்படின்னா குருக்கும் சனியை பற்றி பேசணும், நிறைய பேசலாம். கர்ம வினைகளுக்கேற்ப பலன்களை வழங்கக்கூடியவராக சனி பகவானும், நம்மளுடைய வாழ்க்கையில குரு எப்படி இருக்காரோ அது நம்மளுடைய வாழ்க்கை பிரசன்ட் வாழ்க்கை எப்படி வாழ்கிறோமோ அதுக்கு காரணம் குருவும் சுக்கிரனும் உடைய அமைப்பும் இருக்கு. ஸோ இந்த ரெண்டு கிரகங்களும் நம்மளுக்கு வாழ்க்கையில் நல்லபடியாக அமைஞ்சிருச்சு அப்படின்னு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடியது. அப்போ இந்த 30 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த ராசியில சனி உதிப்பது, மீன ராசியில சனி உதிப்பது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இது 3 ராசிகளுக்கு அபரிவிதமான வாய்ப்பும் கூட பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. அதை முதல்ல நம்ம ஒரு அந்த ராசியை எடுத்தோம் அப்படின்னா யாருக்கு இந்த நல்ல பலனை கொடுக்குது அப்படின்னா முதல்ல ரிஷபத்துக்கு தான். ரிஷபத்துக்கு சனி வந்து நல்லது செய்யக்கூடிய ஆளாக இருப்பார், யோகாதிபதியாக இருப்பார். சனி பகவான் வந்து இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு எந்த மாற்றத்தை கொடுக்க போறார் அப்படின்னா முதல்ல வந்து உங்களுக்கு 11ஆம் இடாம லாபஸ்தானத்தில் வரும்பொழுது ஸோ குரோத் ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரர்கள் பலவிதமான பிரச்சனைகளை சந்தித்து வாழ்க்கையில் முன்னேற்றமே இல்லாமல் பலவிதமான தடைகளும் முடக்கங்களும் பிரச்சனைகளும் சந்தித்து கொண்டு வந்த இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஏற்றத்தை கொடுப்பார். லாப ரீதியாக 9ஆம் வீடான பாக்கியஸ்தானத்தில் இருக்கும்போது கண்டிப்பாக தந்தை ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பையும் அதே போல திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் நடத்தி கொடுப்பார். சனி பகவான் வந்து உதயமாகுவது இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஃபுல் சப்போர்ட். இத்தனை நாளாக சப்போர்ட் இல்லாமல் எல்லாமே தன் சொந்த காலில் கையை ஊனி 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 எந்திரிச்சு வந்து பலவிதமான கஷ்டங்களை சந்தித்து வந்த இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இதுக்கு மேலே ஒரு நல்ல மாற்றம் இந்த 2026 கிடைக்க போகுது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். வருமானம் வந்து கண்டிப்பாக கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகக்கூடிய ஒரு காலகட்டம். பணியில் இருப்பவர்களுக்கெல்லாம் புதிய வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. நீண்ட நாட்களாக ரொம்ப நாளாக முடங்கி கிடந்த தடைப்பட்டு தொழில் பண்ணணும், அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி கொண்டு போகிறதுக்கு உண்டான ஃபினான்ஷியல் சப்போர்ட்டு, தொழிலை விரிவுபடுத்துறதுக்கும் சரி, வேலைக்கு போகிறதுக்கும் சரி, எல்லாமே தடை தடைன்னு இருந்துட்டு இருந்த அத்தனை விஷயங்களுக்குமே இப்போ சனி பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக வரப்போகுது இந்த 2026. பங்கு சந்தைகளுடைய முதலீடு, ஷேர் மார்க்கெட்டில் போட்டிருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்கள் வித்ட்ரா பண்ணுறதுக்கும் சரி, கண்டிப்பாக நல்ல ஒரு சான்சஸ் கொடுக்க போகுது. பொதுவாக இந்த 2026 ரிஷபத்துக்கு வந்து லாபத்தை ஈட்டுவதற்குண்டான காலகட்டமாக இருக்குது. நான் திரும்பியும் சொல்கிறேன், 2026 நடக்கக்கூடிய பொது பலன்களை தயவு செய்து கணக்கில் எடுத்துக்கூடாது. உங்கள் ஜாதகத்தில் ரிஷபம்னா ரிஷபத்துக்குண்டான சுக்கிரன் உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்காருன்னு இருக்கிறது, அதே போல் உங்களுடைய தசாபுக்தியும் உங்களுடைய தசா நாதனும் எப்படி இருக்காருங்கிறது தெரியணும். உங்கள் லக்னத்துக்குண்டான யோகாதிபதி உங்கள் கிரகநாதங்கள்லாம் கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். அதனால் இந்த 2026 ஆஹா ஓஹோ யாவது ராசிக்கு அப்படி நடக்கும் இப்படி நடக்கும் சொன்னாங்கன்னா தயவு செய்து கேட்டுட்டு விட்டுருங்க. அதை நினச்சிக்கிட்டு நீ எக்ஸிக்யூட் பண்ணாதீங்க. உங்களுடைய ஜாதகத்துடைய கிரக பலன்கிறது வேற, உங்களுடைய பொது பலன்கள் வேறு அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. அடுத்தது யாருக்கு அடுத்த மாற்றத்தை கொடுக்க போகுது அப்படின்னா மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்களை பொறுத்தவரை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், பல கஷ்டங்களை சந்தித்து பல போராட்டங்களை சந்தித்து தட்டு தடுமாறி முன்னாடி வந்துட்டு இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு இந்த நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 2026க்கு அப்புறம் மெல்ல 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 வாழ்க்கை மாற ஆரம்பிக்கும். நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் பிப்ரவரிக்கு மேலே நல்ல மாற்றம் உண்டு. இந்த ராசியில் சனி பகவான் உங்கள் லக்னாதிபதி நல்லா இருந்துட்டார் அப்படின்னா கண்டிப்பாக சேஞ்சஸ் உண்டு. சப்போஸ் இங்கே லக்னாதிபதி நல்லா இல்லை, யாரெல்லாம் மகர லக்னம் கும்ப லக்னத்தில் பிறந்திருக்கிறீங்களோ அவங்களுடைய லக்னாதிபதி சனி நல்லா இருந்துட்டார் அப்படின்னா கண்டிப்பாக பெரிய மாற்றத்தை கொடுத்துருவார். சப்போஸ் லக்னாதிபதி கெட்டு போயிட்டார் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு 80% 60% பலன் குறைஞ்சு போயிடும். ஏன்னா லக்னம் கெடக்கூடாது, ரொம்ப மிக முக்கியம் அதுதான். ஸோ இதை பற்றி நம்ம நிறைய அப்புறம் பேசுவோம். ஸோ இதில் வந்து மகர ராசிக்காரர்களுக்கு எப்படி நடக்க போகுது அப்படின்னு இந்த உதயமானது இந்த மூன்றாவது ஸ்தானத்தில் இருக்கும் பொழுது கண்டிப்பாக இவங்களுக்கு அந்த ஒரு தைரியம், ஒரு முன்னேற்றம், முயற்சிக்குண்டான சப்போர்ட்டு, இத்தனை நாள் ரொம்ப ஹெல்ப்புக்கு ஆள் இல்லாமல் நிறைய அடிபட்டு நிறைய விஷயங்களை தோற்று போய் ஏமாந்து தட்டு தடுமாறி வந்துட்டு இருக்கக்கூடிய இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இதுக்கு மேலே வரக்கூடிய காலகட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேற்றி கொண்டு போகும். ஏன்னா இப்போதான் உங்களை வந்து தெளிவுபடுத்திட்டு இருப்பார், பல அடிகளை கொடுத்துக்கிட்டு இருப்பார். அதில் யார் நல்லவங்க யார் கெட்டவங்கிறத நீங்கள் 100% இந்த காலகட்டத்தில் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. ஆஃப்டர் 2026 உங்கள் லைஃப்பில் ஒரு சேஞ்சஸ் கொண்டு போகும். நீ எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றிகள் மட்டும் அல்லாமல் திறமைக்கேற்ற ஒரு வேலை கண்டிப்பாக இதுக்கு மேலே கிடைக்க ஆரம்பிக்கும். ஒரு நல்ல மரியாதையான இடத்துல வந்து வேலை பார்க்கக்கூடிய ஒரு இடத்துல கிடைக்கும். முதலீடுகள் எல்லாம் கண்டிப்பாக முன்னேற்றக்கூடான காலகட்டத்தை தான் கொடுக்குது. பணியில் கண்டிப்பாக கௌரவம் கண்டிப்பாக உங்களை தேடி வரும். ஆனால் அந்த பணியிடத்துல தொந்தரவுகள் இல்லாமல் உங்களை நீங்கள் வச்சுக்கணும். அதுதான் மிக முக்கியமான விஷயம். தேவையில்லாத தலையில தூக்கி போட்டுட்டு பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது. புதிய பொறுப்புகள், ரெஸ்பான்சிபிலிட்டி உங்களுடைய பணியிடத்துல கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுடைய பர்ஃபார்மன்ஸை நீங்கள் பேசுகிறத விட்டுட்டு செஞ்சே காமிக்கணும். இல்லை அப்படின்னா இவன் பேசுகிறதா லாய்க்குன்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. குடும்பம் மற்றும் சமூக வட்டத்தில் அந்த மரியாதை வரணும் அப்படின்னா கண்டிப்பாக அதிகமாக பேசக்கூடாது. நீங்கள் மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அதிகமாக பேசி கெட்டு போகிறது. அப்போ நிறைய யாருக்கிட்ட என்ன பேசணும்னு தெரியாமல் எல்லாமே சொல்லிடுறது, எல்லாருக்கிட்டையும் நல்லா சோசியலாக பழகிறது அப்படிங்கிறதுனால எல்லா விஷயத்தையும் உளறி கொட்டி வந்து தனக்கு தானே வந்து பிரச்சனையில் மாட்டிக்கக்கூடிய ராசிகள் மகர ராசிக்காரர்களாக இருப்பாங்க. ஸோ அதனால இந்த சமூக வட்டத்தில் வந்து அங்கீகாரமும் மரியாதையும் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த காலகட்டத்தில் புதிய வாகனம் அல்லது அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய யோகமும் கண்டிப்பாக இன்னும் வரப்போகுது. இழந்ததையெல்லாம் திரும்பி பெறக்கூடிய காலகட்டமாக இந்த மகர ராசிக்காரர்களுக்கு வரப்போகுது. இந்த காலகட்டத்தை 2026 பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அது வரைக்கும் கொஞ்சம் நிறைய நெருக்கடிகள் இருக்கும். அந்த நெருக்கடிகளை சமாளித்து பல்ல கடிச்சு பொறுமையாக இருங்க. அதுக்கப்புறமா வரக்கூடிய ராசியாக வரக்கூடியது மிதுன ராசி. மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய உதயம் வந்து லாபத்தை அளிக்க கொடுக்கக்கூடிய காலகட்டம். சனி பகவான் உங்களுக்கு வந்து கர்மஸ்தானமாக 10வதுல வந்து வரும் பொழுது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு அந்த தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழிலில் விருத்தி, அதே மாதிரி வேலை கிடைக்காம இருந்த கஷ்டங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகி இனிமேல் அடுத்த கட்டத்துக்கு வேலை கிடைத்து அடுத்த கட்டத்தை நோக்கி நகருவதற்குண்டான வாய்ப்புகள். ஒரு ஆஃபரை வச்சுக்கிட்டு அடுத்த ஆஃபரை வந்து நீங்கள் பண்ணுங்க. அது வரைக்கும் வேலையை விட்டு நான் மாறாதீங்க. அதே போல் இந்த மிதுனராசி வந்து 8ஆம் மற்றும் 9ஆம் வீடுகளுக்கு உண்டான அதிபதியாகவும் திகழ்ந்து வரக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் தொழில் மற்றும் வியாபாரத்தில் விருத்தி, அந்த ஒரு விரிவாக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கும்.
ஜாப்ல பார்க்கும்பொழுது என்ன அப்படின்னா, பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும் ஒரு பக்கம் இருந்தாலும், பணியிடத்துல நல்ல செய்திகள், நல்ல ஆஃபர் கிடைக்கும். கிடைச்ச ஆஃபரை வச்சு முன்னேறக்கூடிய அமைப்புக்கு போங்க. நான் இப்படி கிடைச்சா தான் போவோம், இந்த ஆஃபர் கிடைச்சா தான் போவோம்னு சொல்லி தயவுசெய்து தட்டி கழிக்காதீங்க. கிடைச்ச ஆஃபரை வச்சுட்டு முன்னாடி உங்களை தள்ளிக்கிட்டே போயிட்டே இருங்க. பொருளாதார நிலைத்தன்மை கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுது. மனதில் தன்னம்பிக்கை ஏற்படுத்தி கொடுக்கும். வேலை கிடைக்கும் போது வாழ்க்கை துணையினுடைய ஒத்துழைப்பு, நண்பர்களிடமிருந்து நல்ல செய்திகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் வரப்போகுது. வியாபாரிகளுக்கு இந்த காலகட்டம் தனலாபத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக வருது. ஆக மிதுனம், அதுக்கப்புறம் ரிஷபம், ஸோ அதுக்கப்புறமா வந்து இன்னும் மகரம், இந்த 3 ராசிக்காரர்களுக்குமே இந்த சனி பகவானுடைய அமைப்பானது குருவினுடைய ராசியில் இருக்கிறதுனால கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுது. 2026 இந்த 3 ராசிகள் நல்ல மாற்றத்தை பெறப்போகிறார்கள். காத்திருங்கள். இந்த காலகட்டத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நான் திரும்ப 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 சொல்கிற ஒரே விஷயம், வியூவர்ஸுக்கு உங்கள் ஜாதகத்தில் குருவும் சனியும் சிறப்பாக செயல்பட்டால், இல்லை குரு புத்தி நடந்து சனி தசை நடந்தாலும், சனி தசை நடந்து குரு புத்தி நடந்தாலும், இந்த குருவும் சனியும் உங்கள் ஜாதகத்தில் சிறப்பாக இருந்து கேந்திரத்திலோ லக்னத்திலோ இல்லை உங்களுக்கு திரிகோணஸ்தானத்தில் இருந்துச்சு, நல்ல நிலையில் இருக்காரு, பாப கிரகங்களுடைய சேர்க்கை இல்லாமல் நல்லா இருக்காரு அப்படின்னா, மிக முக்கியமாக சனி பகவான்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாபஸ்தானத்திலோ தனஸ்தானத்திலையோ அதே போல் உங்களுக்கு பஞ்சமஸ்தானத்தில் இருந்துட்டார் அப்படின்னா அதில் பல பிரச்சனைகளும் உண்டு. அதே சமயம் அதை தான் வந்து மேலேயும் கொண்டு வரும். அப்போது குருவும் அப்படிதான். குருவும் வந்து லாபஸ்தானத்தில் தனஸ்தானத்தில் இருந்து லாபஸ்தானத்தில் இருந்துட்டாரு அப்படின்னா பெரிய மாற்றத்தை கொடுத்துருவார். ஸோ இதெல்லாம் அடுத்தடுத்த டாப்பிக்கில் நம்ம தெளிவாக பேசலாம். ஸோ புதுசாக வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த பதிவில் சிறப்பாக ஒவ்வொரு இணைவை பற்றி பேசுவோம். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நற்பவி நற்பவி நற்பவி, நல்லதே நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமக.